Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம். வணக்கம் நண்பர்களே. ஈரான் இஸ்ரேலிய யுத்தத்தில் இன்று முக்கிய திருப்பங்கள் நடந்திருக்கின்றன. சினிமாவை விஞ்சும் அந்த திருப்பங்கள் குறித்து தான் இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். வெள்ளை மாளிகையின் புல்வெளியில் இன்று செய்தியாளர்களை சந்தித்தார் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். அப்போது ஈரான் மீது தாக்குதல் நடத்துவீர்களா என கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு நான் செய்யலாம், செய்யாமலும் போகலாம் என்றார் trump.
Questions about uh, whether you are moving closer or you believe the U S is moving closer to striking Iranian nuclear facilities. Where's your mindset on that?
I can't say that, right? Uh, you don't seriously think I'm gonna answer that question. Will you strike the Iranian nuclear component? And what time exactly, sir? Sir, would you strike it? Would you please inform us so we can be there and watch? I mean, you don't know that I'm gonna even do it. You, you don't know. I may do it. I may not do it. I mean, nobody knows what I'm gonna do. I can
மேலும் ஈரான் பெரும் சிக்கலை சந்தித்துள்ளது. தற்போது பேச்சுவார்த்தை நடத்த விரும்புகிறது. இரண்டு வாரங்களுக்கு முன்பே இதை ஏன் செய்யவில்லை? அப்படி இருந்தால், அதாவது அப்படி செய்திருந்தால் நீங்கள் சிறப்பாக அதை செய்து முடித்திருக்க முடியுமே, உங்கள் நாடு இருந்திருக்குமே, இந்த இறப்புகள் அழிவுக்கு முன்பாகவே பேசி இருக்கலாமே என்று ட்ரம்ப் கூறியிருக்கிறார்.
tell you this, that, uh, Iran's got a lot of trouble, and they want to negotiate. And I said, why didn't you negotiate with me before? All this death and destruction. Why didn't you negotiate? I said to the people, why didn't you negotiate with me two weeks ago? You could have done fine. You would have had a country. It's, uh, very sad to watch this.
இதன் மூலம் ஈரான் பேச்சுவார்த்தைக்கு அமெரிக்காவுக்கு தூது அனுப்பியிருப்பது உறுதியாகிறது. இதை ட்ரம்ப் அக்னாலஜி செய்கிறார் வெள்ளை மாளிகையில். அவர்கள் பேச்சுவார்த்தைக்கு வருவது மிகவும் தாமதமானது. தற்போதைய சூழலுக்கும் ஒரு வாரத்துக்கு முந்தைய சூழலுக்கும் பெரும் வித்தியாசம் இருக்கிறதே என்றார் ட்ரம்ப்.
I don't know. There's a big difference between now and a week ago, right? Big difference.
அதாவது பேச்சுவார்த்தைக்கு வருவது மிகவும் காலதாமதமானது அப்படிங்கிறார். அதாவது காலம் கடந்து விட்டதுன்னு சொல்றார். அப்படின்னா வேறு ஒரு நிலைப்பாட்டை நோக்கி அமெரிக்கா நகர்ந்திருக்கிறதா? அதை பின்னாடி ட்ரம்ப் சொல்கிறார். எப்படி சொல்றாருன்னு பாருங்க. இஸ்ரேல் ஈரான் பிரச்சனை எவ்வளவு நாள் இப்படியே போகும் என தெரியாது. அடுத்த வாரம் பெரியதாக இருக்கும், ஏன் அதற்கு முன்பே கூட நிகழலாம் என பொடி வைக்கிறார் ட்ரம்ப்.
We'll see. The next week is gonna be very big. Maybe less than a week. Maybe less.
சரணடைய போவதில்லை என ஈரான் மத தலைவர் கூறியிருப்பது பற்றி கேட்டதற்கு குட் லக் என்கிறார் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்.
Supreme leader of Iran says that they will not surrender.
Say good luck.
இதன் மூலம் அமெரிக்கா போரில் குதிக்கப் போவது உறுதியாகி இருக்கிறது. ஒரு வாரமோ அதற்கு குறைவாகவோ ஆகலாம் என ட்ரம்ப் ஏன் கூற வேண்டும்? இதற்கு காரணம் அவரது ரிபப்ளிக்கன் கட்சிக்குள்ளேயே இருவேறு கருத்துகள் நிலவுகின்றன. சிலர் ஈரான் இஸ்ரேல் மோதலில் அமெரிக்கா நேரடியாக தலையிடலாம் என்கிறார்கள். வேறு சிலர் அவ்வாறு தலையிடக்கூடாது என்கிறார்கள். இதுதான் தற்போதைய பிரச்சனைக்கு காரணம். அதே நேரம் அமெரிக்கா களமிறங்குவதன் சாதக பாதகங்களை ட்ரம்ப் மிக ஆழமாக ஆராய்ச்சி செய்து வருகிறார். எனினும் ஈரானிடம் அணு ஆயுதம் இருக்கக்கூடாது என்ற நிலைப்பாட்டில் அவர் உறுதியாக இருக்கிறார். அதில் ஒளிவு மறைவில்லாமல் எல்லா இடத்திலும் போட்டு உடைத்து வருகிறார்.
And we've been threatened by Iran for many years. You know, if you go back and look at my history, if you go back fifteen years, I was saying we cannot let Iran get a nuclear weapon. I've been saying it for a long time.
ட்ரம்பின் பேட்டியில் மிக சுவாரஸ்யமான ஒரு பகுதி இருக்கிறது. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு என்ன செய்தி சொல்ல விரும்புகிறீர்கள் என்று ஒரு செய்தியாளர் கேட்கிறார். அதற்கு ட்ரம்ப் சொன்ன பதில் கீப் கோயிங், அதாவது பணியை தொடருங்கள். நெதன்யாகுவுடன் நான் தினந்தோறும் பேசி வருகிறேன். அவர் ஒரு சிறந்த மனிதர், அவர் நிறைய செய்கிறார் என்கிறார் trump.
Share some of what you've told Israeli Prime Minister Benjamin Netanyahu.
I said, keep going. What do I say?
Have you given him any indication?
I speak to him every day. He's a good man, doing a lot. So far, he's doing a good job.
இதற்கிடையே ஈரான் முழுவதும் இன்டர்நெட் முடங்கியுள்ளதாக வலைதள பயன்பாடுகளை கவனித்து வரும் நெட்பிளாக்ஸ் அமைப்பு தெரிவித்திருக்கிறது. பகுதியளவு மட்டுமே இருந்து வந்த இன்டர்நெட் முடக்கம் தற்போது முழு முடக்கத்தை நோக்கி நகர்ந்திருப்பதாக நெட்பிளாக்ஸ் தெரிவிக்கிறது. முன்னதாக ஈரான் மத தலைவர் கமேனி நாட்டு மக்களுக்கு நிகழ்த்திய உரையில் ஈரான் ஒருபோதும் சரணடையாது, ஈரான் மீது திணிக்கப்பட்ட போருக்கு எதிராக உறுதியாக நிற்கிறோம், அமெரிக்காவின் தலையீடு அதற்கு தீங்காக முடியும் என தெரிவித்திருக்கிறார்.
و خدای متعال ملت ایران رو و حقیقت رو و حق رو به طور قطع و یقین پیروز خواهد کرد انشاءالله. و السلام علیکم و رحمت الله و برکاته.
ஆக மேற்காசியா விரைவிலேயே ஒரு இரத்த களரியை சந்திக்கப் போவது உறுதியாகிறது. அதனால் ஏற்பட போகின்ற விளைவுகளை எதிர்கொள்ள நாம் அனைவரும் தயாராக வேண்டிய தேவை உருவாகியிருக்கிறது. நன்றி, வணக்கம். Kolahalas TV யூடியூப் சேனல், இது வாய்மையின் எக்காளம்.